வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன் ராசியிலே இருக்கும்போது, அது எட்டில் இருக்கும்போது என்ன மாதிரி பிரச்சனைனா தனக்குத்தானே ஒரு நொந்துக்கிறது. ஏன்னா ஒரு எட்டாம் அதிபதியாக அவர் வரும்போது செல்ஃப் சூன்யம் சொல்லுவோம், தானே வந்து தன் செயல்பாடுகளால் வந்து ஒரு டென்ஷன் ஆகிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டுலேயே ஆட்சி பலமோட சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள்லாம் அற்புதமாக நடக்கிறதுக்கான இடம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கூடவே வந்து இருக்கிற கிரகங்களும் கொஞ்சம் அந்த ஒரு எமோஷன்ஸை கொடுக்கும். ஏன்னா வந்து அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து ஏடாகூடமாக பேசுகிறது, டடார்படான்னு பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது வந்து மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது புதிய தொழில் ஒப்பந்தங்கள் இதெல்லாம் கிடைக்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன தூரம் எங்கேனாச்சும் பக்கத்தில் பிரயாணம் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தம்பிக்கிட்ட பேசும்போதோ பழகும் போதோ கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது வேலையிலையும் பார்த்திங்கன்னா நிறைய அலைச்சல்கள் இருக்கும், சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். பிரயாணத்தை போது கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான்கு மற்றும் ஐந்தாம் அதிபதியான சனி ஆறில் இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து ஏதாவது லோ வீடு சம்மந்தமான விஷயங்கள், ஏதாவது லோன் அப்ளை பண்ணுறது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. தாயாரோட உடலும் சம்மந்தமான விஷயங்களும் கவனமாக இருக்கணும். குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. பட் வக்கரம்ன்ற போது கொஞ்சம் ரிசல்ட் வந்து ஸ்லோவராக இருக்கும், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து ரெண்டில் இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள், சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்கள் அற்புதமாக இருந்தாலும் எமோஷனாக பேசிடுவோம். ஸோ ஏதாவது இடவிடமாக பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது நமக்கு நாமளே நொந்துக்கிறது, ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே அப்படிங்கிற மாதிரி எமோஷன்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஒன்பதாம் அதிபதியான புதன் ரெண்டில் இருக்கும்பொழுது பிரயாணங்கள் பிரயாணம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான அமைப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பட் இருந்தாலும் வந்து அப்பா அப்பா சார்ந்த உறவுகளை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வர்றதுக்கான அமைப்புலாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியான சந்திரன் புதிய தொழில் வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திங்கள் செவ்வாயில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பிஸ்னஸ் செக்டாரில். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான சூரியன் ரெண்டில் இருந்து நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. சூரியன் வந்து சனியுடைய சாரத்தில் போகிற காலகட்டத்தில் வந்து எமோஷனாக வீங்க, கொஞ்சம் எமோஷனை கண்ட்ரோல் பண்ணி கண்ணாமண்ணான்னு பேசுகிறதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கனாலே எல்லாமே அற்புதமாக இருக்கும். பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் வந்து ராசியிலே இருக்கும்போது பிரயாணங்கள் நிறைய பண்ணணும், வெளியூர் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுங்கிற எண்ணங்களெல்லாம் நிறைய ஏற்படுத்துங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இது இப்போ பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். துலா லக்னமாக இருந்து சூரியன் தச தசாபுக்தி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு தேவையான எண்ணங்கள், நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. துலா லக்னமாக வந்து சந்திரன் தசாபுக்தி இருந்தால் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்களும் நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களும் கொடுத்துரும். அடுத்த கட்டத்திற்கு முன்னேறதுக்கான முயற்சிகள்லாம் வந்து பெரும் வெற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுக்தி வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ஏழாம் அதிபதி சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்ல ஒரு அற்புதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து குடும்பத்தில் தேவையில்லாத தர்க்கங்களை வந்து தவிர்த்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கார். அதுவும் சுய சாரத்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, நாக கோயில்களுக்கு போய் வழிபாடு வழிபாடு பண்ணுறது, புற்று மண் எடுத்து வழிபாடு பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அற்புதமான இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் என்பது குரு குரு வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதில் பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய ஒப் நிறைய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது, கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது எல்லாமே அற்புதமாக இருக்கும். இளைய சகோதரர் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கு ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக வந்து கொஞ்சம் வந்து எமோட் ஆகிறது. அதே நேரத்தில் வந்து குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும். குழந்தைகள் வந்து சில நேரங்களில் வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது நிறைய பிரயாணங்களை வந்து பிளான் பண்ணுவீங்க. அப்பா அப்பா சார்ந்த உறவுகள் வந்து சின்ன டெமோஷன் ஆகி அதுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்பு, அப்பாவுக்காக செலவு பண்ணுறது, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்துக்காக ஒரு டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். துலா லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது அற்புதமான பலன்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், அதாவது லிட்டிகேஷன்ஸ் இதெல்லாம் இருந்ததுன்னா இப்போ பேசி தீர்த்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. முடியாதுங்கிற விஷயம் திடீர் முடியறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. துலா லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி இருந்தார்கள். சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுத்துருவார். குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான முயற்சிகள்லாம் எடுப்பீங்க. பட் இருந்தாலும் வந்து என்னென்னா ஒரு உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நமக்கு நாமளே நொந்துக்கிற மாதிரி எதனா சில சில சம்பவங்கள் நடக்கலாம். தொழில் ரீதியான விஷயங்களை வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டெப் வைக்கிறதுக்காக பெரிய கடன் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கர்மா. ஸோ கர்மாவை அழிக்கக்கூடியது வந்து விரதங்களா அப்படிங்கிற ஒரு டாபிக் பற்றி பேச. போன முறை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நிறைய பேர் வந்து பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ்ன்ற லெவலில் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப நல்ல ஒரு விஷயந்தான் அது. அது பெரிய சக்ஸஸ் தான். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து விரதங்களை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த விரதங்கள் உண்மையாக வந்து பலன் அளிக்குமா அளிக்காதாங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நான் வந்து நடைமுறையில் இதை வந்து நம்ம வந்து பரிசீலித்து பார்த்ததில் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். எப்படி ஒர்க் ஆகுன்றதை வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து தசாபுக்திகள் நடக்குங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து அவங்க ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குது, அதாவது தசாபுக்தியை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அது லாங் டேர்மு. ஸோ தசாபுக்திகள் நடக்கிற அந்த கிரகத்துக்கான நாட்களில் நீங்கள் வந்து விரதம் இருக்கும்போது ஒரு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக. இந்த விரதங்கிறது எப்படி இருக்கலாம்? ரெண்டு விதமான விரதங்கள் இருக்குங்க. சுத்தமாக ஒன்றுமே சாப்பிடாம பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருக்கிறது வந்து ஒரு விரதம் இருக்குது. நான் வந்து அதை இது பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து அது உங்களுக்கு நிறைய அசிடிட்டி ப்ராப்ளம் உருவாக்கும், கேஸ்ட்ரிக் உருவாக்கும். அதனால் தண்ணி குடிங்க. ஸோ சாப்பிடாதீங்க, வெறும் தண்ணி, அதாவது ஜூஸ் கீஸ்லாம் குடிக்கக்கூடாது, வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஒன்று காலையிலேருந்து சாயங்காலம் வரை இருக்கிறது. ஸோ அது ஒரு டைப்பு. இன்னொன்று வந்து twenty four hours twenty four hours இருக்கிறது ரொம்ப சூப்பர். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதத்தின் முக்கியத்துவமே என்னென்னா அந்த பெயின் அனுபவிக்கிறது. இந்த விரதம் பசியுடைய கொடுமை இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த பசியுடைய கொடுமையை அனுபவிக்கிறது தான் வந்து இந்த விரதத்துடைய ஸ்பெஷாலிட்டியே. அப்போ அது என்ன பண்ணும், அது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து அந்த பசி குடலை அந்த வருத்துது பார்த்திங்களா, பசி கொடுமை, பசியுடைய வருத்தல் உங்களுக்கு வந்து மற்ற கர்மாவிலேருந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ பண்ணி விடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது வந்து வார வாரம் வந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடைமுறை சிக்கல்கள், நடைமுறை பிரச்சனைகள் வந்து டக்கு டக்குன்னு தீர்வுகள் உருவாகிறதுக்கான எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. உதாரணமாக என்னென்ன கிரகத்துக்கு வந்து திசைக்கு என்னென்ன கிழமைகளில் நம்ம விரதம் இருக்கலாங்கிறத சொல்லிடுறேன். இது வந்து ஒரு ஜென்ரல். இன்னும் வந்து நீங்கள் ஹாரோஸ்கோப் பிரகாரம் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அது இருக்கிற இடத்த வச்சு பார்க்கலாம். பட் இப்போ ஜென்ரலாக எனக்கு வந்து அதெல்லாம் தெரியாதுங்க, ஜென்ரலாக சொன்னால் போதுன்னா உங்களுக்கு சூரிய திசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து விரதம் இருந்தீங்கன்னா அது ரொம்ப சூப்பரான பலன்களும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கஷ்டமான நாள் சார், எங்களால் இதெல்லாம் கஷ்டம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள் வர நாளை செலக்ட் பண்ணிங்க. சூரியனோட நட்சத்திர வர நாட்கள் என்னென்னா நீங்கள் டேட் கேலண்டரில் பாருங்கள். ஸோ அதில் வந்து சூரியன் நட்சத்திர காலங்கள், அது என்னென்ன நட்சத்திரம் வரும்? கார்த்திகை வரும், உத்திரம் வரும், உத்திராடம் வரும். ஸோ இந்த மூணு நட்சத்திரம் வர நாட்களில் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்க முடியாதுன்னா இந்த மூணு நட்சத்திரம் வர நாளில் வந்து விரதம் இருங்க. ஸோ அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம், இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கலாம். சப்போஸ் நான் வந்து இந்த ப்ரெஷர் மாத்திரை போடுறேன், சுகர் மாத்திரை போடுறாங்கன்னா தயவுசெய்து நீங்கள் விரதம் இருக்காதீங்க. ஏன்னா வந்து அது அட்வைசபிள் இல்லை. ஏன்னா அது தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் உருவாக்கும். ஸோ அதனால் இது இல்லாதவங்க உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் இருக்கலாம். அதுக்கப்புறம் சந்திரன், சந்திரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து திங்கட்கிழமைகளில் வந்து அந்த விரதங்களை இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பு புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புதன்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இருங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்கணும். ஏன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா கல்விக்காரகன். அது மட்டும் இல்லை, நர்வ் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க நல்ல ரிலீஃப் கொடுக்கும் அந்த இந்த விரதங்கள். ஸோ புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து புதன்கிழமைகள் விரதம் இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசாபுத்திகளும் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க சனிக்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம், இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கலாம். அது உங்களோட ஹெல்த்து விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் தான். ஸோ உங்களால் எது உங்களால் தாங்க முடியுமோ அது இருங்க. அதே மாதிரி சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், சனிக்கிழமைகள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லை, கேது கேது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து உங்களுக்கு வந்து அந்த விரதங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ இது வந்து இந்த எல்லா கிரகத்துக்கான கிழமைகள் இதுக்கான விரதங்களை சொல்லுவோம். ஸோ இந்த விரதங்கள் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஒன்று டுவெல் ஹவர்ஸ், அதாவது காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரை அந்த விரதத்தை இருங்க. அது உங்களது குலதெய்வத்தையோ இறைவனையோ வந்து நினச்சி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி குடிங்க, ஓகேங்களா? வெறும் எம்டி ஸ்டொமக்கில் இருக்காதிங்க, எவ்வளோ வேணால் தண்ணி குடிங்க, அது பிரச்சனை கிடையாது. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அந்த பசி வருத்தல்ங்கிறது உங்கள் கர்மாவை கண்டிப்பாக போக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே வந்து ஒரு விஷயம் இருக்குங்க, உங்களுக்கு வந்து குடல் சுத்தமாகும் நம்பர் ஒன். ஏன்னா வந்து இருக்கிற வந்து கழிவுகள் வந்து வெளியேறும். நீங்கள் விரதம் இருந்து அடுத்த நாள் பாருங்கள், நீங்கள் வந்து அது மோஷனில் வந்து அதனுடைய டிஃப்ரென்ஸ் தெரியும். எவ்வளோ குப்பை நம்ம வயிற்றில் குப்பை இருக்குன்றது வந்து அடுத்த நாள் தெரியும். அதனால தான் இந்த விரதங்கள் பெரிய பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களையும் நீக்கும், உடல் ரீதியாகவும் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து செயல்படுத்தி பாருங்கள், அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்குங்க. ஸோ மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.